வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இங்கால எல்லாம் ஒவ்வொரு ரூம்ஸ்லையும் தங்கி இருக்கணும் போல என்னக்கா. அடுத்த ரூம்ஸை பார்ப்போம். வந்து பழமையா ரூம்ஸ் மாதிரி எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்குது. ஒரு பிரமாண்டமான ஹோல் தான் இது. மேலே போறதுக்கு லெஃப்டையும் பாவிக்கலாம், படியையும் பாவிக்கலாம். உறவுகளுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் பிரைட்டன் hotel நிற்கிறேன். nallur கோவில் பெருந்திருவிழா காலம். என்ன அப்படின்னு சொன்னா அனைத்து ஹோட்டல்களும் வந்து நிரம்பி வழியுது. அந்த நிலையில இங்கேயும் வந்து பிரைட்டன் ஹோட்டல்லையும் வந்து ஆட்கள் தங்கி நிற்கணும். இருந்தாலும் இது ஒரு பிரமாண்டமான hotel. அதால சில ரூம்ஸ்கள் வந்து இன்னும் நிரப்பப்படாமல் இருக்குது. நீங்க வந்து இங்க தங்கி நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். சொன்னா இங்க வெட்டிங் ஹோலும் இருக்குது. எப்படியான வசதிகளோட இங்க ரூம்ஸ்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி காட்டுறதான் இந்த வீடியோட நோக்கம். அதை விட இங்க வந்து பார்க்கிங் வசதிகள் எல்லாம் இருக்குது, அழகான பூந்தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக கேட்டு பதிவுறேன். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாருங்க, இந்த ஹோட்டலுக்கு வந்து ரெண்டு பாதை இருக்குது. நாங்க முதல் ரெண்டு கதைச்சது ஒரு பாதை, பிரதானமான பாதை இதுதான். அதாவது இங்க பாருங்க, இதுல நொதர்ன் ஹாஸ்பிட்டல் தெரியுது. Jaffna கேம்பஸுக்கு பரமேஸ்வரா சந்திக்கு பக்கத்துல தான் இந்த நொதர்ன் ஹாஸ்பிட்டல் இருக்கு. யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து பலாலி வீதியால வரும் பொழுது நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தால உள்ள வந்தீங்கன்னா சரி, இந்த பகுதியை பார்க்க உங்களுக்கு ஒரு சின்ன hotel மாதிரி தான் இருக்கும். ஆனா உள்ள போய் பார்த்தா தான் நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. வணக்கம் அக்கா.
வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூம்ஸு கிட்ட இருக்கு.
உள்ள இருக்க போய் பார்க்கலாம், ரூம்ஸ் எல்லாம் தெளிவா பார்ப்போம்.
ஓ பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் ஏசியோட ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு இந்த ரூமை கொடுப்போம்.
ஆ ஏசியோட ரபா இந்த ரூம்ல ரெண்டு பேர் தங்குறாண்டா
ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு. ஆறாயிரத்தி அஞ்சூறு.
ஹாட் வாட்டர் எல்லாம் ஓகே தானே? என்ன hot hot water, ஆ ஷவர் ஹாட் வாட்டர் அப்படி க்ளீனாக இருக்குன்னு பாருங்க.
ஹாட் வாட்டரோ hot water இருக்கு, மற்ற ஷவர் இருக்குது, ஹாட் வாட்டர் இருக்குது.
நீட்டாக தான் இருக்குது எல்லாம். அடுத்தது வந்து டேபிள் இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒவ்வொன்றும் எல்லாம் நீங்கள் கொண்டு வர எல்லா பொருளும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன ரூமாக இருந்தாலும் எல்லா வசதியிலும் வச்சிருக்கிறீங்களே. ரைட், அடுத்த ரூம்ஸை பார்ப்போம். வந்து இதில் வந்து ரெண்டு கட்டில் போட்டிருக்கு. என்ன
ஓ இது சிங்கிள் சிங்கிள் பெட் ரெண்டு
சிங்கிள் பெட் ரெண்டு போட்டிருக்கு. இது கொஞ்சம் இட வசதி கொஞ்சம் கூடுதலான கூட இருக்குது.
கூட.
இதுக்குள்ளேயும் முதல் ரூம்ஸ் மாதிரியே சகல வசதிகளும் இருக்குது. கலர் லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு, ஏசி சகலதுமே இருக்குது. இதுல இன்டர்காம் இங்கே பழமையா மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ள பாத்ரூம் வசதிகள் எல்லாம் பழமை மாதிரி தானே. என்ன நார்மலாக பாருங்க அதில் இருக்கா.
ஓ
சரி, பாத்ரூம் வசதிகள் இருக்குது, கண்ணாடி எல்லாம் இருக்குது. இந்த ரூம்ஸ் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா. என்ன ம் கதிரை இருக்கும். கதிரை பழமையா எல்லா ரூம்ஸுக்கும் இருக்கா கதிரை?
ஓ
ம் எல்லா ரூம்ஸுக்கும் கதிரையும் போட்டு கொடுக்கணும். அடுத்த ரூம்ஸை பார்ப்போம். இதுல பாருங்க, இதுல நீங்க ரூம்ஸ்ல இருந்துட்டு ரிலாக்ஸா வந்து வெளியிலேயும் இருக்கலாம். ஹாட் ஓட்டமா வெளியில இருக்கலாம். இப்போ ரூம் ரூம்ஸ்ல நீங்க ஏசியில இருந்துட்டு சில பேர் வந்து இடைக்கிட வந்து வெளியில வந்துட்டு போகணும் மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா பாருங்க எப்படி செட்டப் இருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு சேர் ஒன்று இருக்குது. இதுல இருந்து ஆறுதலா ரிலாக்ஸா நீங்க கதைக்கிட்டு கூட்டமா இருந்து கதைக்கலாம். இப்போ ஃபேமிலியா வந்து நீங்க தங்கி நிற்கிற டைம்ல இப்படி வெளியில வந்துட்டு போன மாதிரியும் தோணும். நீங்க வந்து அப்படி தங்கலாம்.
பாட்டை நிப்பாட்டினா ரூம் கார்.
அதுக்கேற்ற வசதிகள் எல்லாம் இருக்குது. அழகா தான் இந்த காற்று சூழல் எல்லாமே அழகா தான் இருக்குது. வாங்க அங்கே அளவுக்கு போய் பார்ப்போம். இந்தியாவில் பாருங்க, இந்த போற பாதை கூட அப்படி அழகா இருக்கும். ரெண்டு சைட்லேயும் ரூம், நடுவில் வந்து ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்கீங்க பாருங்க. டப்புன்னு ஒரு பிளேஸ் ஒன்று காட்டுற மாதிரி ஒரு பிரகாசமா தான் இந்த சூழலே இருக்கு. இங்கால எல்லாம் ஒவ்வொரு ரூம்ஸ்லேயும் தங்கி இருக்கணும் போல என்னக்கா.
ஓ ஓ, இதுக்குள்ள எல்லாம்
பாட்டெல்லாம் கேட்குது. நான் நினைக்கிறேன் வழியாக்கள் வந்து இந்த ரூம்ஸ்ல தங்கியிருக்கிறேன். பழமையா அந்த திருவிழா காலத்துல அதிகமான ஆட்கள் இங்கே வாரதானே தங்கி நிற்கிறேன். இப்ப எங்களால் இப்ப பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு மூணு ரூம்ஸ் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, இதுல கலர் லைட் எல்லாம் இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் வசதி கூடின மாதிரி, இதுல வசதி வாய்ப்புகளையும் கொஞ்சம் கூட சேர்த்திருக்கணும்.
இது மூன்று பேர் நிற்கும்.
உம் இதுல அங்கால ரெண்டு பேரும் இங்கே அதாவது ஒரு ஃபேமிலியா வரைக்கல என்ன மூணு பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, மூன்று பேர் வரை.
ரூம்ஸ்களில் இருக்கிற மாதிரியே சோப்புகள் சகலதும் இருக்குது. அதை விட நீங்க கேட்டு மேலதிகமான விஷயங்களை வந்து நேரடியாக நீங்க கேட்டுக்கொள்ளலாம். இன்டர்காம் இருக்குது தானே, ஒரு அவசரங்கள் எதுவும் சொல்லி சொன்னாலும் உடனே கோல் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலா இப்போ இந்த nallur திருவிழா காலத்துல ரூம்ஸ் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும், நீங்களே தேடிக்கொண்டிருப்பீங்க. அதால தான் நாங்கள் இந்த வீடியோக்கள் எல்லாம் காட்டி கொண்டிருக்கிறோம். மற்ற பெட்ஸ்கள் எல்லாம் பார்ப்போம், எல்லாம் சரியா தான் இருக்குது. நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் இருக்குது. பழமையா ரூம்ஸ் மாதிரி எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்ல குஷனாக இருக்கு. எல்லாம் காட்டி இருக்க பாருங்க. மற்றபடி நீங்க நேராக வந்து பார்க்கலாம். நீங்க இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து தங்கி நிற்பீங்க. அவசரமா ரூம்ஸ்கள் இல்லாமல் சாதாரணமான நார்மல் இடங்கள்ல நிற்பீங்க. இப்போ இந்த ரூம்ஸ் எவ்வளோ ப்ரைஸ் அக்கா போகுது?
இது வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறு.
ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா. நிறைய ரூம்ஸ்கள் இருக்கிறதால அந்த நியாயமான விலையை நடத்தி கொண்டிருக்கீங்க. இதை விட வெட்டிங் ஹால் எல்லாம் இருக்கு. என்ன இப்ப பாருங்க, வெட்டிங் ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஒரு பிரமாண்டமான ஹோல் தான் இது. கிட்டத்தட்ட அறுநூறு பேர் கொள்ளும்னு சொல்லினோம். சிறப்பாக தான் இருக்கு. சேர் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்குது. அதை விட வர்ண விளக்குகளால அலங்கரிக்கப்பட்டிருக்குது. வித்தியாசமான லுக் கொண்டு கொடுக்குது. வளமையான மனவர்களை விட நடுவில் மயில் இருக்குது. அதை விட இருக்கிற கேட்ட மாதிரி எல்லாம் அழகா தான் இருக்குதுல்ல பாருங்க. இந்த மாலைகள் எல்லாம் அலங்கரிச்சு. இப்படி என்ன மாதிரி அக்கா நீங்கள் இதுல இப்ப கோல் இதை ஒன்று செய்யறான்னு சொன்னா, நிகழ்வு செய்யறான்னு சொன்னா இப்படி கட்டணங்கள் எல்லாம் என்ன மாதிரி போவீங்க?
கட்டணங்கள்னு சொன்னால் இந்த சாப்பாடு வந்து ஒவ்வொரு இதுகளில் இருக்குது, மெனுவில் இருக்குது.
ம்
அப்போ அந்த அந்த சாப்பாட்டு அது அந்த மெனு இருக்குது. அதை விட வேறு நாங்கள் இப்போ சை சைவ கல்யாணங்கள்னு சொன்னால் ஐம்பதனாயிரம் ஒரு ஹோலுக்கு நாங்கள் வேண்டுறோம்.
ஆ ஹோலுக்கு ஐம்பதாயிரம்.
ஓ, அதை விட இப்போ இந்த ஏசின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா.
ஆ மணித்தியாலத்துக்கு சாப்பாடு
ஓ, மணித்தியாலத்துக்கு சாப்பாடு அது ஒரு ஆளை பொறுத்தது. அப்போ எத்தனை பேர் சொல்லி போட்டு போயிடுமோ அந்த அளவுக்கு.
அது நீங்களே அந்த வசதியும் இங்கே செய்யறீங்க,
ஓ, அந்த சமையல் எல்லாம் இங்கேயே செய்து இங்கே.
எங்கேயோ கொடுக்குறீங்களா? அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ சாப்பாடு?
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து தொடங்குது சாதாரணமாக ஒரு ஆரம்பமாக ஆயிரம்.
ஆ ரைட், சாப்பாடு வசதியை பொறுத்து.
ஓ,
அப்போ இப்போ நாங்கள் இப்போ சைவ சாப்பாடுக்கு தான் இது.
சைவ சாப்பாடு.
அசைவ உணவுகளும்
அசைவ உணவுகள்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு சாதாரணமாக ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து தொடங்கக்கூடிய ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் செய்கிறத பொறுத்து கேட்டரிங் வசதியும் இருக்கு.
கேட்டரிங் வசதி எல்லாம் இருக்குது. ஓ, எல்லாம்
ஆ ரைட்டா. மேலேயும் கோல்கள் இருக்காக்கும் என்ன, அதுகளையும் பார்ப்போம்.
மேலே ஒன்று இருக்குதோ.
அப்போ உங்களுக்கு இப்போ விலைகள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். வெட்டிங் கோலுக்கு மட்டும் ஐம்பதினாயிரம். அதை விட உங்களுக்கு நீங்கள் சாப்பாடு
ஓ ஓ அதுக்குள்ளேயே நாங்கள் அந்த சைவ கல்யாணங்கள்னு சொன்னால் ஐயர், மேளம், வாழைக்குலை அதுகளெல்லாம் அடக்கும்.
வெட்டிங் கோல் பார்த்துட்டோம், ஃபங்க்ஷன் கோலை பார்ப்போம். உள்ள போய் பார்ப்போம் வாங்க.
ரைட் பாருங்க, இது ஃபங்க்ஷன் ஹால். ஒரு அரங்கு மாதிரி முன்னுக்கு இருக்குது. நீங்க விரும்பின மாதிரி டிசைன் பண்ணி போட்டு அரங்கை டிசைன் பண்ணி போட்டு இதுல நிகழ்வு நடத்தலாம். எல்லாம் அழகா தான் இருக்குது. அதை விட உங்களுக்கு அதாவது உங்களோட நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிக்கர்கள் எல்லாம் கொண்டு வந்து இதுல பின்னுக்கு நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் மாதிரி எதுவும் வச்சு செய்து போட்டு நிகழ்வை ஏற்பாடு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சேருக்கும் வந்து கன பேர் இருந்த, அதாவது ஏதோ ஒரு கூட்டங்கள் நடத்தும் போது எல்லாருமே வந்து சேர்ந்து கதைக்கிறது, ஒரு குரூப் ஆக்டிவிட்டி, ரோல் மாடல்கள் அப்படி செய்து காட்டுவீங்க. காட்டைக்குள்ள சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து வட்டமா இருந்து செய்யற மாதிரி அழகுபடுத்தி இருக்குது பாருங்க. சின்ன டைனிங் ஹால், ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ வந்து இதுல தங்கி நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல நின்று டீ எல்லாம் குடிச்சு அப்படி காஃபி காஃபி சாப்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மூன்று மாடி பில்டிங். இதுல வந்து நீங்க மேலே போறதுக்கு லிஃப்டையும் பாவிக்கலாம், படியையும் பாவிக்கலாம். சகல வசதிகளுடன் தான் இருக்குது பாருங்க. எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. இதுல நீங்க கார் பார்க்கிங் எல்லாமே வசதியா இருக்குது. மரங்கள் எல்லாம் இயற்கையாகவும் இருக்குது. பசுமையாக செய்திருக்கணும் இந்த ஹோட்டலை பாருங்க. இந்த இடத்துல நிற்கும் போதே ஒரு ஃபீலிங்கா இருக்கு. மேலே பாருங்க, அந்த பால்கனில நிக்கலாம். மேல எல்லாம் நீங்க உங்களோட ஒவ்வொரு ரூம்கள்லயும் இருந்து போட்டு இந்த பால்கனில வந்து நிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அழகா தான் இருக்கு பாருங்க. நீங்க ஃபங்க்ஷன் ஹால்ல நின்று கொண்டு கூட அப்படி வெளியில எல்லாம் வெளி காட்சியில எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பாருங்க, நாங்க என்ட்ரன்ஸால வந்துட்டு உள்ள ரூம்ஸுக்கு போறதுக்கு, ரூம்ஸுக்கோ வெட்டிங் ஹாலுக்கோ போறதுக்கு வரைக்குள்ள எப்படி அழகான இடம்னு சொல்லி பாருங்க. இதுல மரங்கள் எல்லாம் இயற்கையாக வச்சு வளர்த்து பப்பாசி பழம் எல்லாம் இருக்கு பாருங்க. பப்பாசி காய் இருக்கு. இந்த பாதையில தான் வந்து நாங்க ரூம்ஸுக்கு போறது. இந்த hotel இந்த தொலைபேசி இலக்கத்தை இருக்கா சொல்லுங்க.
சைபர் ஏழு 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 தொண்ணூற்றி எட்டு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி மூணு.